சிறு புலியின் பெரிய கர்ஜனை. அழகான காட்டில் டிகோ என்ற ஒரு சின்ன புலிக்குட்டி வாழ்ந்தான். அவன் பெரிய புலிகள் போல கர்ஜிக்க வேண்டும் என்பதையே தினமும் விரும்பினான். ஒவ்வொரு காலையிலும் அவன் முயற்சி செய்தான். ஆனால் அவன் வாயிலிருந்து வரும் ஒலி ஒரு வேடிக்கையான சின்ன சிட்டுக்குரல்தான். ஒரு நாள் டிகோ ஒரு கிளையில் சிக்கியிருந்த கிளியைக் கண்டான். அவன் தன் முழு தைரியத்தையும் சேர்த்துக்கொண்டு கர்ஜித்தான். இந்த முறை அந்த கர்ஜனை காடு முழுவதும் எதிரொலித்தது. மற்ற விலங்குகளெல்லாம் சந்தோஷமாக குரல் கொடுத்தன. கிளியும் பறந்து விடுதலையாக பறந்தது. டிகோ பெருமையாக புன்னகைத்தான். ஏனெனில் சிறிய கர்ஜனைக்கும் பெரிய மாற்றத்தை உருவாக்கும் சக்தி உள்ளது. கற்றுக்கொள்ளும் நெறி: தைரியம் மனிதனை விலங்கையும் மேலும் பலமாக்கும்.